குவைத்தில் முகவர்களால் ஏமாற்றப்பட்ட இரண்டு பெண்கள் இன்று தாயகம் திரும்பியிருக்கின்றனர் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். முகவர்களால் ஏமாற்றப்பட்ட இரண்டு பெண்கள் இன்று தாயகம் திரும்பியிருக்கின்றனர். குவைத்தில் கடந்த இரண்டு நாட்களாக தமிழகம், கேரளா எல்லைப்புறம், கன்னியாகுமரி, திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் உதவி கேட்டு வெளியிட்ட வீடியோ காணொலி மூலம் பலரும் பகிர்வு செய்தனர். இந்த நிலையில் இந்த வீடியோ ஆதாரமாக வைத்து குவைத் வளைகுடா இந்தியாவில் முழுவதும் வைரலாக பரவியது. இவர்கள் குமார் என்ற போலியான ஏஜென்ட் ஒருவன் போலியான ஆசை வார்த்தைகளை கூறி வேலைக்கு அழைத்து வந்திருக்கின்றார் குவைத் நாட்டுக்கு. கூறிய சம்பளமும் வழங்கவில்லை, கூறிய வேலையும் வழங்கவில்லை. மாறாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல கொடுமைகளை செய்திருக்கின்றான். வேலை செய்த இடத்திலும் வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு உடல் மற்றும் மன ரீதியான பல்வேறு கொடுமைகள் இருவரும் அனுபவித்து வந்தனர் என்ற துயரமான செய்தி அந்த காணொளியில் இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து சமூக ஆர்வலர் ஒருவர் பல நண்பர்கள் உதவியுடன் அந்த போலி தரகர் குமாரின் தற்போதைய தொடர்பு எண்ணை கண்டுபிடித்து இந்த பெண்கள் தாயகம் செல்ல உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று, இல்லையெனில் உன்மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர் அந்த போலி முகவர் குமாருக்கு. இதனைத் தொடர்ந்து இரண்டு பெண்களும் பயணச்சீட்டு உட்பட தாயகம் அனுப்பி வைக்க தேவையான நடவடிக்கைகளை செய்கின்றேன் என்று அந்த போலி முகவர் குமார் ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றார். வளைகுடா நாடுகளுக்கு வேலைக்கு வரும் நண்பர்கள் விழிப்பாக இருங்கள். எவ்வளவுதான் விழிப்புணர்வு செய்தாலும் இதுபோல் பல வெளிநாட்டு மோகத்தாலும் குடும்ப சூழ்நிலை வறுமை காரணமாகவும் ஏமாந்த வண்ணமே எமது உறவுகள் தொடர்கதையாக இருக்கின்றது. அந்த வீடியோவை பார்த்தவர்களுக்கு அந்த பெண்கள் அனுபவித்த கொடுமைகள் புரிந்திருக்கும். இத்தனைக்கும் அந்த குமார் என்ற போலி முகவர் அந்த இரண்டு பெண்களில் ஒருவரின் உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தாங்கள் அனுபவிக்கும் கொடுமைகளை தாங்க முடியாமல் உதவி கேட்டால் அந்த நபர் அந்த பெண்கள் இருவரும் அவனுடைய ஆசைக்கிணங்க வேண்டுமென்று வரையில் கூறியிருக்கின்றான். எனவே இந்த போலியான குமார் என்ற நபர் மூலம் யாராவது ஏமாந்திருந்தால் அவனுடைய புகைப்படங்கள் அல்லது அவருடைய வீடியோக்களை எமக்கு அனுப்பி வையுங்கள். குவைத் உட்பட சவுதி அரேபியா, கட்டார் போன்ற வளைகுடா நாடுகளில் இதுபோல் போலியான ஏஜென்ட் இடைத்தரகர்கள் மூலம் ஏமாந்திருந்தால் அதையும் எமக்கு அனுப்பி வையுங்கள். இனிமேல் இவ்வாறான போலி நபர்களுடன் ஏமாந்து விடாதீர்கள், ஏமாறாமல் இருங்கள்.
குவைத்தில் வேலைக்கு வந்து இடைத்தரகர் மூலம் ஏமாற்றப்பட்டு பல்வேறு துன்பங்களை அனுபவித்த இரண்டு இந்திய பெண்கள் தாயகம் திரும்பினர். அவர்கள் வெளியிட்டுள்ள காணொளியில் கடந்த பல சில நாட்களாக வைரலாக பரவியது யாவரும் மறந்திருக்க மாட்டார்கள். குவைத் நாட்டிலிருந்து தங்களை மீட்டு தாயகம் அனுப்புவதற்கு உதவிய அனைத்து உறவுகளுக்கும், சமூக உறவுகளுக்கும், சமூக வலைத்தளங்களுக்கும் அவர்கள் இரண்டு பெண்கள் தாயகம் செல்லும் வழியில் அவர்கள் நன்றியை தெரிவித்தனர். குவைத் விமான நிலையத்தில் தாயகம் திரும்பும் மகிழ்ச்சியுடன் இரண்டு பெண்களும் நிற்கும் காட்சியையும் பாருங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற போலி வேலைகளை செய்து கொண்டிருக்கும் முகவர்கள் உங்களிடம் ஆதாரங்கள் ஏதாவது இருந்தால் எமக்கு அனுப்பி வையுங்கள். அவர்களிடம் சற்று விழிப்பாக இருங்கள். நீங்கள் மட்டும் பலன் அடையாது ஏனைய நண்பர்களையும் பலன் அடைய விடுங்கள். தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜ்.